ஹலோ வீவர்ஸ், தொண்ணூத்தொன்பது வருடத்திற்கு பிறகு மீண்டும் வரப்போகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அசுர அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாகத்தான் மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான திருப்பத்தை பார்த்தீங்கன்னா சந்திக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியை வைத்து தான் பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது, ஏதாவது நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். மேலும் வரப்போகின்ற இந்த தை அமாவாசையானது மிக மிக அபூர்வமான அமாவாசையாக அமைஞ்சிருக்குங்க. இந்த அமாவாசை நாள்ல காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை மறக்காம வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீர்வதோடு முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைத்து பித்ரு தோஷமானது உங்களுக்கு பரிபூரணமாக நீங்க ஆரம்பித்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகும். எனவே காகத்திற்கு எந்த நேரத்துல எப்படி நாம எள் சாதத்தை வைக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்வதோடு ஜோதிட ரீதியாக மிதுன ராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு எப்படி நேர காலமானது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதோடு மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓ முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசையால இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட நீங்க ஆரம்பித்து முருகனுடைய ஆசிர்வாதத்தால உங்களுடைய குடும்பத்துல நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஒன்பது ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்று தான் அபூர்வமான தை அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகுதான் ஜோதிட ரீதியாக சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் அடுத்தடுத்து தொடர்ந்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாக தான் வரப்போகின்ற பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்குள்ள நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும். அதுவும் குறிப்பிட்டு மிதுன ராசி நேயர்களுக்கு ஜோதிட ரீதியாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்று கணிக்கப்பட்டு இருக்கிறது.
மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசைக்கு பிறகு உடல் ஆரோக்கியத்துல மிகுந்த கவனம் தேவைப்படுகின்ற நேர காலமாகவே இனி அமைஞ்சிருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்று சொல்வதற்கு ஏற்ப உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தா மட்டும்தான் உங்களால அனைத்திலையுமே கவனம் செலுத்தி அந்த இடங்கள்ல முதன்மையான சூழ்நிலையையும் மேம்படுத்தி கொள்ள முடியுங்க. ஸோ உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. சின்னதா ஏதாவது பிரச்சனை வந்தாலுமே
அதற்கு உரிய மருந்துக்களை நீங்க உடனடியாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக அந்த பிரச்சனைகள் பெருசாகாம பார்த்து கொள்ளலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா காய்ச்சல் வர மாதிரி இருக்கு, லைட்டா பாத்தீங்கன்னா கோல்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா உடனடியாக பாத்தீங்கன்னா அதற்கு உரிய மருந்துக்களை எடுத்துக்கோங்க. சரி, இது சின்ன பிரச்சனை தானே அப்படின்னு அசால்ட்டா விட்டீங்கன்னா அதுவே நாலைந்து நாட்களுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாகி அந்த ஒரு பிரச்சனையால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களுக்கு பாத்தீங்கன்னா வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்குன்னு பாத்தீங்கன்னா நீங்க அலைய வேண்டுங்க. ஸோ இது மாதிரியான எந்தவித சிரமங்களும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. சின்னதா உடல் ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு கஷ்டங்களை சந்திக்கிறீங்க அப்படின்னாவே அதற்கு உரிய மருத்துவரை அணுகி அந்த பிரச்சனையை சரி செய்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையில தான் மிதுன ராசி நேயர்கள் இனி இருக்க போகிறீர்கள். அரசாங்க காரியங்கள் தாமாகவே முடிய கொடுங்க. வழக்குகள்ல சாதகமான போக்கானது ஏற்படக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எதிலுமே வெற்றியவே காணக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே வழக்கு தொடர்ந்து இருந்தேன், அதுல எனக்கு சாதகமான தீர்ப்பே கிடைக்கலங்க அப்படின்னு சொல்லி ஏங்கக்கூடியவர்களுக்கு இப்போது உங்களுடைய வழக்குகள்ல சாதகமான சூழ்நிலையானது கிடைக்க போகிறது. எதிரிகள் உங்ககிட்ட பணிந்து போவார்கள். அவர்களால மறைமுக ஆதாயமும் உண்டாகலாம். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புகளுமே உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பாத்தீங்கன்னா சகோதரர்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டு அவ்வப்போது சரியாகலாங்க. மேலும் பாத்தீங்கன்னா தாய் வழி உறவினர்களுடைய வருகையால சுப நிகழ்ச்சிகளானது ஏற்பாடு செய்யக்கூடிய வகையில குடும்பத்துல நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு மிதுன ராசி நேயர்களுக்கு சொல்லலாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியான சூழலும் நிலவக்கூடிய வகையில நிலைமையானது இருக்கின்றது. திருமண முயற்சிகள் அனைத்துமே கைக்கூடி வரப்போகிறது. மிதுன ராசி நேயர்கள் ரொம்ப நாட்களாகவே திருமணத்திற்கு நான் வரன் பார்த்துக்கிட்டே இருக்கேங்க, ஆனா எனக்கு எந்த வரனுமே சாதகமாக அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது பாத்தீங்கன்னா நல்லபடியாக பாத்தீங்கன்னா நடக்க கொடுங்க. சிலருக்கு திடீர் செலவுகளால கடன் வாங்க வேண்டியதாய் சூழ்நிலைகள் உருவாகலாங்க. அந்த செலவுகளுமே பாத்தீங்கன்னா சுப செலவுகளாக இருப்பதும் மருத்துவ செலவுகளாக இருப்பதும் உங்களுடைய கையில தாங்க இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் சுப செலவுகளாக நீங்க செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் மனதுல வச்சுக்கோங்க. உறவினர்களாலையும் நண்பர்களாலையும் நிச்சயமாக ஆதாயமானது உண்டாகலாம். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. சிலருக்கு திடீரென்று அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது ஏற்படக்கூடுங்க. ஆனாலுமே உடல் ஆரோக்கியத்துல சிறப்பு கவனம் செலுத்த வேண்டுங்க. வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தந்தையுடன் அவ்வப்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால அவருடன் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியங்க. அதாவது உங்களுடைய தந்தையாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்களுடைய சகோதரர்களாக இருந்தாலும் சரிங்க, இப்போது அவங்க கிட்டையும்
உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாங்க. இருப்பினுமே நீங்க பொறுமையாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்த காது கொடுத்து கேட்டுட்டு நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிறதையும் அதை வந்து பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஒருவேளை அவங்க சொல்றது கரெக்டா இருந்தா அதை செய்யுங்க. இல்ல அவங்கள விட நான் பெஸ்டான ஒரு ஐடியா வச்சிருக்கேன், இது செஞ்சா கரெக்டா இருக்கும் அப்படின்னா அவங்க கிட்ட எடுத்து சொல்லுங்க. ஏன்னா நம்ம எடுத்து சொல்வதன் மூலமாக அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொண்டு குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு சுமூகமான நிலையை பாத்தீங்கன்னா நம்ம ஏற்படுத்தலாம் என்பதை மனதில் வச்சுக்கோங்க. ஸோ எப்போது பிரச்சனை வந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்கள் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவங்க ரொம்பவே ப்ரெஷர் ஆகி கத்துறாங்க அப்படின்னா அதற்கு நீங்களும் ரியாக்ட் பண்ணி அப்படி நீங்கள் கத்த வேண்டாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு பிறகு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக குடும்பங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். மேலும் மிதுனராசி நேயர்கள் தை அமாவாசை நாளில் மறக்காம பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. குடும்பத்தில் இது போன்ற சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படுவது நீங்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலானது உருவாகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அன்றைய நாள் காலையிலேயே நீங்க உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை நினைத்து அவங்களுக்காக அகல் விளக்குல ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு பிறகு பார்த்தீங்கன்னா ஏன்னா அமாவாசை நாளில் காகத்தின் ரூபத்துல நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவதாக ஒரு ஐதீகங்க. எனவே தான் அப்படி வரக்கூடிய முன்னோர்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடிய வகையில தான் அவங்களுக்கு வெள்ளை சாதத்துல பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளை கலந்து அதை நாம அந்த க காக்கைக்கு பார்த்தீங்கன்னா வைத்துட்டு வருகின்றோம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதோடு பித்ரு தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் நீங்க ஆரம்பிக்கும். பித்ரு தோஷம் நீங்கி விட்டாலேயே நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் நமக்கு காரிய வெற்றியும் குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழலும் உருவாக ஆரம்பிக்குங்க. ஸோ மிதுன ராசி நேயர்கள் மறக்காம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க. ஏனென்றால் மிக மிக அபூர்வமான தை அமாவாசைங்க. ஒரு வருடத்துல பன்னிரெண்டு அமாவாசை வந்தாலுமே ஒரு மூன்று அமாவாசையை நம்ம கட்டாயமாக தவறவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமாவாசையாகத்தான் இந்த தை அமாவாசையானது அமைஞ்சிருக்கிறதன் காரணத்தால தான் மறக்காம காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது மிதுன ராசி நேயர்களுக்கு உத்தியோகத்துல வேலை சுமையானது அதிகரிக்கும் என்றாலுமே சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால மிக சிறப்பாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பல நல்ல பலன்களுமே கிடைக்கக்கூடும். தொழில் வியாபாரமானது சுமாராகத்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாலுமே சக வியாபாரிகளால சில பிரச்சனைகளுமே அவ்வப்போது ஏற்பட்டும் நீங்க ஆரம்பிக்கலாம் என்பதால அவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்தே நடந்துக்கோங்க. அரசாங்க வகையில எதிர்பார்க்கக்கூடிய லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதுல தடை தாமதங்கள் ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலையானது மகிழ்ச்சி தருவதாக மிதுன ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
அலுவலகம் செல்லக்கூடிய மிதுன ராசி பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலையானது உற்சாகத்தை ஏற்படுத்தி தரக்கூடும். எதிர்பார்த்தபடியே சலுகைகள் கிடைக்கக்கூடிய வகையில மிதுன ராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்று, நான்கு, எட்டு மற்றும் பன்னிரெண்டுங்க. அதே போல சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று சந்திராஷ்டமமாக இருப்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் நீங்க முருகப்பெருமான அதிகமாக செவ்வாய்க்கிழமை அன்று வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.